மாறன் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க வீரா. நான் தான் கல்யாணம் வந்து பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன்ல, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணியே வச்சாகணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க? இன்னும் நாலு வருஷம் போட்டோம், என்னடி எங்களுக்காக உன் லைஃப்பை வந்து தியாகம் பண்ண போறியா? நான் இன்னும் முப்பது வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணலன்னு சொல்லியே, ஆனால் எனக்கு இப்போ வயசு இருபத்தி ரெண்டு தான் ஆகுது, இன்னொரு நாலு வருஷம் போட்டோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே வந்து பிருந்தாவுக்கும் படிப்பெல்லாம் முடிஞ்சிடும், நல்ல ஒரு இடத்துக்கு வந்துடுவா. அதுக்குள்ளே நான் கண்மணிக்கு கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய செலவை எல்லாத்தையும் நான் பார்த்துப்பேன். பிருந்தா வந்து உன்னை பத்திரமா பார்த்துப்பா, அது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன் வாழ்க்கையை இப்படி வந்து நான் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மாப்பிள்ளை தங்கமான மாப்பிள்ளை ராமச்சந்திரனுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாண்டியனோட அம்மா ஜெயலட்சுமி அப்பன்னு பார்த்து, அண்ணன் பாண்டியன் இருந்திருந்தானா என்ன பண்ணியிருப்பானோ அதை தானே நானும் சொல்கிறேன். அண்ணன் இருந்திருந்தா உன்னை பத்திரமா பார்த்துப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு தான் குடுப்பனை இல்லாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க வீரா அந்த இடத்துல. நானும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணுமா, அவங்க கூட நான் நிம்மதியாக இருந்துட்டு போகிறேம்மா. கல்யாணங்கிறது எனக்கு இப்போதைக்கு பேச்சே எடுக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னோன்னே பிருந்தா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. வீராக்கு அப்புறமேட்டு கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா, அப்படி இருக்கும்போது அவளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளாம் நடந்துக்கிறது தான் நமக்கு ரொம்ப நல்லதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா பரவாயில்ல, நீயாவது என்னை புரிஞ்சுக்கிட்டேங்கிற மாதிரி தான் ஹாப்பியாக வந்துருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஜெயலட்சுமிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க கண்மணி. என்ன தங்கச்சி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாலா இல்லையா? என்னால் முடியல, நீ வேணா முடிஞ்சால் பேசிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிட்றாங்க அந்த இடத்துல. என்னது இப்படி ஆகுது, வீரா வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராகவன். நான் சொன்னால் நடக்கும்னா நிச்சயம் நான் பேசலாம் அப்படின்னு நம்ம ராகவன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லைங்க, என் தங்கச்சியெல்லாம் யார் சொன்னாலும் கேட்குற மாதிரியெல்லாம் இல்லை, அவள் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டானா அவள் பேச்சு அவளே கேட்க மாட்டாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நைட் வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க நம்ம வீரா. அப்பன்னு பார்த்தா ஆட்டோக்கு முன்னாடி பைக் வந்து நிப்பாட்டுறாங்க. கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல வீரா. என்ன நினச்சிட்டு இருக்க, சும்மா சும்மா என் பின்னாடி சுற்றிக்கிட்டே இருக்க, அவ்வளோதான் சொல்லுவேன் பார்த்துக்க. ஏய் நான் என்ன தப்பு பண்ணேன், நீ கல்யாணத்துக்கு ஓகே சொல்ல போறியா இல்லையா? சும்மா வந்து சிலை போல் அங்கே நின்றுட்டு இருந்த, பார்க்கறதுக்கு எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு தெரியுமா, அவ்வளோதான் சொல்லுவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது நீ என்னதுக்கு உரிமையாக வந்து திட்டிக்கிட்டு இருக்க? ஆமாம், நீ என் மேலே வந்து லவ் வச்சேன்ல, டேய் மாற்றி பேசுகிற பின்ன என்கிட்ட அம்மா வந்து இல்லவே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ என்கிட்ட வந்து அம்புட்டு பாசம் காட்டின, அதனால தான் அம்மா இல்லாத பிள்ளைகிட்ட பாசம் காட்டினா லவ்வுன்னு தான் நினப்பாங்க. என் மனசையே நான் உன்கிட்ட பறி கொடுத்துட்டேன். அப்படி இருக்கும்போது நீ அங்கே வந்து நிற்கும் போது எனக்கு பக்குன்னு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம மாறன். இன்னொரு வாட்டி அங்கெல்லாம் வந்து பேசாமல் நின்றுட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளோதான், எதுவாக இருந்தாலும் சட்டுப்புட்டுன்னு சொல்லு, நீ சொல்கிறியா இல்லை நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி அதிகாரத்தோட பேசுகிறாங்க நம்ம மாறன் அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வீரா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னடா அதிகாரம்லாம் தூள் பறக்குது அப்படின்னு சொல்லும்போது, நான் உன்னை லவ் பண்ணிட்டு கழட்டி விட்ட மாதிரி சீன் போட்டுட்டு இருக்கேன், என் மனசு உன்கிட்ட தானே இருக்குது, அதை நினச்சி எனக்கு வேதனையாக இருக்காதா? அவ்வளோதான் சொல்லுவோம் பார்த்துக்க, நீ மரியாதையாக அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரன்ட்ட பிடிக்கலன்னு சொல்லிவிடு, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்ல, அதுக்காக தானே போராடுறேன். ராசா அங்கே சான்ஸ் இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் கண்டென்ட்டே இல்லை, நான் உன்னை லவ் பண்ணவே மாட்டேன், முதல்ல அதை தெரிஞ்சுக்க. நீ என்ன என்னோட புருஷன் மாதிரி அதிகாரமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, அப்போனா புருஷனாக இருந்தால் அதிகாரம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல மாறன். க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பண்ணுவடா பண்ணுவேன், முதல்ல வழியை விடு, நீ அதுக்கு முன்னாடி என்கிட்ட பதிலை சொல்லிட்டு இங்கேருந்து போ, எனக்கு கல்யாணமே வேணாம்டா, இன்னும் நாலு வருஷம் கழிச்சு தான். ஓ, இன்னும் நாலு வருஷம் இருக்குது, அப்போனா நாற்பத்தெட்டு மாதம் இருக்குது. இந்த நாற்பத்தெட்டு மாதத்தில் உனக்கு பிடிச்ச மாதிரி என்னால் மாற முடியுமா முடியாதா? நீ நினச்சேன்னு வச்சுக்கேன், நான் நிரந்தரமா அந்த பொருளை கையிலே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் நீ எடுத்தா என்ன எடுக்கலன்னு நானே வழி விடு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு அவங்க மட்டும் சவாரி பிடிக்கலான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க நம்ம மாறன். இவளை பார்த்தா சொல்லுவாளா மாட்டாளா? ஒருவேளை கல்யாணத்துக்கு ஓகே சொல்லுவாளா? சேச்சே, நாலு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணுவேன்ட்டு இருக்கா. எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு ஆறு மாதம்லேருந்து ஒரு வருஷம் இருக்கும். அதுக்குள்ளே இவன் மனசை மாற்ற வேண்டியது மாறன். உன்னால் முடியாதா என்ன? எனக்கு தெரியும்டா உன்னால் முடியுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பாராட்டிக்கிட்டு இருக்காங்க தனக்கு தானே மாறனை. ஒரு பக்கம் கண்மணி வந்து அவங்க அத்தைக்கிட்ட பேசுகிறாங்க, அதாவது ராஜேஷோட அம்மாட்ட பேசுகிறாங்க. என்ன கண்மணி, வீரா என்ன முடிவு எடுத்திருக்கா? அவள் எங்கே முடிவு எடுத்துறா? யார் பேச்சும் கேட்கவே மாட்டேங்கிறா. அவள் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா போல இருக்கு. எனக்கு என்ன செய்யறதுனே தெரில. என்ன கண்மணி, இந்த வீட்டில் மூணு பசங்க இருக்காங்க, பொண்ணெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்தால் எடுப்பாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது எனக்கே கடுப்பாக வருது. இந்த வீட்டையே வந்து பழி வாங்கணும்னு நினச்சி தான் நான் இங்கே வந்தேன். நம்ம நினச்ச காரியமே நடக்க மாட்டேங்குது. நீ முதல்ல வீராங்க நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கிற பாரு, அதுவே வந்து மாறனுக்கு செம்ம அடியாக இருக்கும். இன்னொரு பக்கம் இந்த குடும்பத்தை பழிவாங்க ஏதாவது திட்டம் போடுமா, அதுக்கு தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், சரியான சந்தர்ப்பத்தில் அமையா அமையா போயிட போகுது அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன் வீட்டுக்கு வந்து ஃபோன் வருது. யார் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரன் தான் பண்ணுறாங்க. மாப்பிள்ளையோட அப்பா வந்து ஃபோனில் இருக்காங்க. நான் மாப்பிள்ளையோட அப்பா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் இன்னும் சம்மதம் சொல்லவே இல்லையே, அதனால தான். இல்லைங்க எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும், நான் பொண்ணுக்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன், அவங்க இன்னும் எதுவும் சொல்லலை அப்படிங்களான்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நல்ல பதில் தான் சொல்லுவேன்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து ஃபோனை வைக்கிறாங்க. ஏங்க நீங்கள் பேசாமல் இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சி வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க ராமச்சந்திரனை. முதல்ல இதெல்லாம் உனக்கு தேவையா? நீ கல்யாணத்தை உன் செலவில் கூட பண்ணி வை, நம்மக்கிட்ட இல்லாத பணம் காசா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவங்க கிட்டேருந்து ஒரு முடிவு தெரியாமல் நீயா மல்லு கட்டிக்கிட்டு இருக்காத. வீராக்கு முதல்ல இந்த கல்யாணத்திலே விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல வந்து ரூமுக்கு போயெல்லாம் அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தா. கடைசியில் வந்து அவளோட குடும்ப சூழ்நிலை அது மாதிரி. பொண்ணு தங்கமான பொண்ணு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த பொண்ணு இல்லை அவங்க அம்மா சம்மதம் சொல்லாமல் நீ எந்த வேலையும் செய்யக்கூடாதுங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஒன்றா கண்மணி வராங்க. என் தங்கச்சி கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னான், இப்போ தான் ஃபோன் அடித்து சொன்னான், நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்து மறந்துட்டேன், அது சொல்லான் தான் வந்த மாமா அப்படின்னு சொல்லி சும்மா காச்சுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா மாறன் வந்து இந்த விஷயத்தை கேட்கும்போது அவங்க வருத்த பொண்ணுங்கிறதுனால தான் கண்மணி வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம் வந்து எனக்காக தான் அந்த கல்யாணம் வேணான்னு நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நினைக்கும் போது கண்மணி இது மாதிரி சொன்னோன்னா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஏடா நேற்று வரைக்கும் கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இருந்தா இன்னைக்கு எப்படிடா இதெல்லாம் பாசிபிள் ஆச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி மாமா நான் போய் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். கண்மணி மாட்டுக்கும் நம்ம பாண்டியன் வீட்டுக்கு வந்து வேக வேகமாக கிளம்புறாங்க. வீரா கிட்ட சம்மதம் வந்து வாங்கணுமே, இங்கே வந்து சம்மதம்னு சொல்லிட்டோம், கடைசியில் ஏதாவது பிரச்சனை ஏறப்போகுதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கண்மணி கடையில் வந்து தான் இருக்காங்க. நம்ம வீரா அப்பன்னு பார்த்து கண்மணி வீட்டுக்கு போனோன்னே, என்னம்மா நீ யாரும் சம்மதம் வாங்குவேன்னு நினச்சேன், ஆனால் உன்னாலேயே வாங்க முடியலன்னா என்னம்மா பண்ணுறது, அவள் ஏம்மா இப்படி பிடிவாதமாக இருந்தா, இப்படியே இருந்தான்னு வச்சுக்கேம்மா செட் ஆகாதுமா, நான் என்ன தெரியுமா சொல்லிட்டு வந்திருக்கேன், பொண்ணுக்கு கல்யாணத்தில் சம்மதம்னு சொல்லிட்டு வந்தேன், ஏண்டி இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்த அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. ஏற்கனவே வீரா வந்து கல்யாணத்தில் சம்மதம் இல்லைங்கிறா, நீ வேற சம்மதம்னு சொல்லிட்டு வந்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்டெல்லாம் பேசுவாளே, இதெல்லாம் தேவையா அப்பன்னு பார்த்து ராகவன்ட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ராமச்சந்திரன். கல்யாணத்தை தடபுடலாக செய்யணும்டா சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா எந்த பிரச்சனையும் இல்லை, பெரிய மண்டபத்தை வந்து கூப்பிட்டு வச்சு பேசணும் அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்து வேக வேகமாக கடைக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு வீரா சூப்பர் வீரா, இன்னைக்கு ரெக்க கட்டி பறக்குதான் மனசில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நேற்று வரைக்கும் சாதா பொண்ணு, இன்னைக்கு ஸ்பெஷல் பொண்ணு, நாளைக்கு வந்து கல்யாண பொண்ணு. ஓகே ஓகே, என்னடா சொல்கிற, உன்னை சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் அப்படியே புக் எழுதி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கியேன், நாங்களாம் பின்னாடியே வந்து தெரிஞ்சு போடல. நேற்று நைட்டு கேட்டால் என்ன சொன்னேன், கல்யாணத்தில் சம்மதமே இல்லைன்னு சொன்னேன். இன்றைக்கி என்னன்னா கல்யாணத்தில் சம்மதம்னு சொல்லி கல்யாண ஏற்பாடு தடபுடலாக வீட்டில் நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா, மண்டபம் பார்க்காதது தான் குறை. இன்னொரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்டலாம் ஃபோன் அடித்து சொல்லிட்டாங்க எங்கள் அப்பா, டேய் சும்மானே இரு, வெறுப்பேத்தாத, காலையிலேருந்து தலைவலி, இதில் நீ வேற பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் வந்து திட்டுறாங்க. நீ என்ன மட்டும் தானமா திட்டுவ, மற்ற எல்லாரையும் வந்து சிரிச்ச முகமாக தானே வந்து பேசிக்கிட்டு இருக்க, என்னடா சொல்கிற, உங்கள் அக்கா தான் வந்து சொன்னா அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் வந்து கல்யாண ஏற்பாடு எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராகவன்ட்ட வேணா பேசுறியா, அவன் மண்டபத்துக்கே அட்வான்ஸ் கொடுத்துருந்தா கூட ஆச்சரியப்பத்துக்கு எதுவும் இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம மாறன். இதை கேட்டோன்னே நான் அக்காட்ட வந்து பேசிக்கிறேன், அது மட்டும் பொய்யன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், உங்கள் அக்கா முதல்ல உங்கள் வீட்டில் தான் இருக்காங்க, போய் பாருன்னொன்னே வீட்டுக்கு வேக வேகமாக வராங்க. என்னடி கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டியாமே? ஆமாம், உன் மேலே இருக்கிற நம்பிக்கையில தான் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டேன். உனக்கு இருபத்தி ரெண்டு வயசாயிடுச்சு, அப்படி இருக்கும்போது தயவு செஞ்சு ஒத்துக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ இருபத்தி ரெண்டு வயசெல்லாம் ஒரு வயசாடி, ஏன்டி இப்படி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. எனக்கு இப்போதைக்கு கல்யாணத்துலாம் இஷ்டமே இல்லை, இந்த குடும்பத்தை வந்து ஒரு நல்ல நிலைமை கொண்டு போகணும், ஏன் அளவுக்கு பிருந்தா சம்பாரிச்சா மட்டும்தான் இந்த வீட்டில் ரன் பண்ண முடியும், எங்கள் அம்மாவையும் பத்திரமா பார்த்துக்க முடியும். ஏய் உனக்கு மட்டும்தான் அம்மாவா, எனக்கு அம்மா இல்லையா, நீ கல்யாணம் ஆகி போயிட்ட, அப்படி இருக்கும்போது நல்லது கெட்டதெல்லாம் நான் தான் பார்த்துக்கணும், அப்படி இருக்கும்போது எனக்கு தான் அம்மா, உனக்கு உரிமை இருக்குது, இருந்தாலும் நீ அந்த வீட்டோட பொண்ணு சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம வீரா. என்னம்மா இவ இப்படி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா, நீ வீரா இப்படி பேசிகிட்டு இருக்கிறது சரியில்லைங்கிற மாதிரி சொல்லும்போது ராமச்சந்திரனை வந்து தடுக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா இங்கே மாட்டுக்கும் கல்யாண மண்டபம் பிடிக்கிறேங்கிறீங்க, ஒரு பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட சம்மதம்னு சொல்லிட்டீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டீங்களா? இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து உன்கிட்ட சொல்லணுன்னே, சொன்னதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவெடு, இல்லைன்னு வச்சுக்க நீ தான் அசிங்கப்பட்டு நிற்கணுங்கிற மாதிரி வள்ளி பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.